காபிர்களோடு நாம் நடந்து கொள்வதற்கு அனுமதிக்கப்பட்ட சில நிலைகள் இருக்கின்றன. அது வல ஹராமான வலாவினுள் நுழையாது. இப்ப காபிர்களை நான்கு வகையினராக பிரிக்கிறார். காபிர்கள் நான்கு பிரிவினராக உள்ளார்கள். ஒன்று அல் முஆஹிதூன். முதலாவது வகையினர் அல் முஆஹிதூன், அதாவது முஸ்லிம்களுக்கும் காபிர்களுக்கும் இடையில் ஒப்பந்தம் நடைபெற்று அவர்களுடைய முஸ்லிம்களுடைய நாடுகளில் அல்லது காபிர்களுடைய நாடுகளில் வாழக்கூடிய காபிர்கள் ஒப்பந்தம் இருக்கும். இதுக்கு உதாரணம் வந்து ஹுதைபியா உடன்படிக்கை. இந்த ஒப்பந்தம் செய்து கொண்ட காபிர்கள், இவ்வாறான ஒப்பந்தம் செய்து கொண்ட காபிர்கள், இவ்வாறு ஒப்பந்தம் செய்து கொள்வது நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நிறைய நாடுகள் இப்படித்தான் இருக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தின் மிகப்பெரிய அடையாளம் என்ன? எம்பசிகள். இந்த நாடுகள் முஸ்லிம்களோடு செய்து கொள்ளக்கூடிய ஒப்பந்தங்களுக்கு அடையாளம் எம்பசிகள். அப்போ ஒரு இந்தியாவை சேர்ந்த ஒருவர் அல்லது ஒரு பர்மாவை சேர்ந்த ஒருவர், ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒருவர் சவுதி அரேபியாவில் போயிருக்கிறார் என்றால் அவர் யாரு? முஆஹித். அவர் வந்து ஒப்பந்தம் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர். இரண்டாவது வகையினர் திம்மிகள். திம்மி என்று சொன்னால் முஸ்லிம் நாடுகளில் வாழ்ந்து கொண்டு முஸ்லிம் ஆட்சியாளர்களுக்கு வரி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய காபிர்கள். முஸ்லிம் நாடுகளில் வாழ்ந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு வரி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய காபிர்கள். அவங்க வழங்குற வரிக்கு பேர் ஜிசியா. இவ்வாறு இருப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. மூன்றாவது பிரிவினர் முஸ்தமனூன். முஸ்தமனூன் முஸ்தமனூன் என்றால் முஸ்லிம் ஆட்சியாளர்களிடம் பாதுகாப்புக்கான உத்தரவாதத்தை பெற்ற நிலையில் முஸ்லிம் நாடுகளுக்குள் நுழையக்கூடியவர்கள். முஸ்லிம் ஆட்சியாளர்களிடம் பாதுகாப்புக்கு தேவையான உத்தரவாதங்களை பெற்ற நிலையில் முஸ்லிம் நாடுகளில் நுழைந்து வாழக்கூடியவர்கள் யாரு? இன்றைக்கு எம்ப்ளாய்மெண்ட்ல போகக்கூடிய மக்கள் அல்லது படிக்கிறதுக்காக போகக்கூடியவர்கள். இவ்வாறு நுழைவதற்கு எம்ப்ளாய்மெண்ட்டோ பிஸ்னஸோ எஜுகேஷனோ அல்லது மெடிக்கலோ ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டி இப்படி போவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களுக்கு முஸ்தமன் என்று அழைக்கப்படும்.
நான்காவது வகையினர் ஹர்பிகள், ஹர்பியூன். ஹர்பிகள் என்று சொன்னால் முன்னைய மூன்று கூட்டத்திலும் வராதவர்கள். இவங்க யாரெண்டா எப்போதும் முஸ்லிம்களோடு பகைமையுடன் இருப்பவர்கள், முஸ்லிம்களுடன் குரோதத்துடனும் பகைமையுடனும் இருக்கக்கூடியவர்கள். இதுல ஹர்பிகளை தவிர மற்றவர்களை பொறுத்தவரையில் அவர்களை பாதுகாப்பது முஸ்லிம் நாடுகளில் அவர்கள் இருக்கும்போது, குறிப்பாக திம்மிகளும் முஸ்தமன்களும் முஸ்லிம் நாடுகளில் இருக்கும்போது அவர்களை பாதுகாப்பது முஸ்லிம்களுக்கு கடமையாகும். விதிகள் செய்யாததுனால தான் முஸ்லிம் நாடுகள் பற்றிய சில தப்பான எண்ணங்கள் மக்கள் மத்தியிலே பரவப்படும். இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்றால், ஹர்பி தவிர உள்ள மற்றவர்கள் அங்கு முஸ்லிம் நாடுகளில் வாழும்போது அவர்களுக்கு தேவையான முழு பாதுகாப்பையும் கொடுப்பது முஸ்லிம்களுக்கு கடமையாகும். அல்லாஹு தஆலா சூரத்து தௌபா ஆறாவது வசனத்தில் சொல்லும் போது, வ இன் அஹதும் மினல் முஷ்ரிகீன இஸ்தஜாரக் ஃபஅஜிர்ஹு, முஷ்ரிக்குகள் யாராவது ஒருவர் உன்னிடம் வந்து பாதுகாப்பு கேட்டால், அடைக்கலம் கேட்டால் அவருக்கு நீ பாதுகாப்பு கொடு என்று அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்லி, சும்ம அப்லிகுஹு மஅமனஹு, பிறகு அவருக்கு பாதுகாப்பான இடத்தில் அவரை சென்று சேர்ப்பி என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். அப்ப அவர் வந்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், திரும்ப பாதுகாப்பாக அவரை அனுப்பி வைக்க வேண்டும். எனவே தொழில் நிமித்தம் மற்ற நோக்கங்களுக்காக இப்படி திம்மிகளாக அல்லது முஸ்தமன்களாக போய் இருக்கிறவர்களை எந்த ஒரு தொல்லையும் முஸ்லிம் நாடுகளில் செய்யக்கூடாது. அதே போன்று அவர்களுடைய விஷயத்தில் நீதமாக நடக்க வேண்டும். முஸ்லிம்களோடு நீதமாக நடப்பது போன்று அவர்களுடைய விஷயத்திலும் நீதமாக நடக்க வேண்டும். அவர்களுடைய விஷயத்தில் நீதி தவறக்கூடாது. அவர் காபிர் என்பதற்காக ஒரு சட்டமும் இவர் முஸ்லிம் என்பதற்காக வேண்டி வேறொரு சட்டமும் சொல்லக்கூடாது. அதிலே நீதி கடைபிடிக்க வேண்டும். மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டால், இவர்களை அங்கிருக்கிறவர்கள் கண்ணியமான முறையில் ஆதாரங்களின் அடிப்படையில் நல்ல பண்பாடுகளின் அடிப்படையில் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாத்திற்கு அழைக்க வேண்டும். இது ஃபர்து கிஃபாயாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நான்காவதாக, இப்படி போகக்கூடிய மக்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுமாறு நிர்பந்திக்க கூடாது. இது சில அரபிகள் விவரம் இல்லாமல் என்ன செய்வாங்கன்னா போய் கம்பல் பண்ணுவாங்க, நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும். இப்படி செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த அனுமதியும் கிடையாது. அல்லாஹு தாலா சூரத்துல் பக்கரா இருநூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இதை நமக்கு சொல்லுகிறார். அதே போன்று ஹர்பி ஹர்பி அல்லாத முஸ்தமன், அடுத்தது யாரு, திம்மி, முஆஹித் போன்ற இந்த காபிர்களுக்கு எந்த விதமான தீங்கும் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உடலுக்கோ அல்லது உயிருக்கோ அவர்களுடைய உடைமைகளுக்கோ எந்த பாதுகா பாதிப்பும் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டும். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், புகாரிலே வரக்கூடிய ஹதீஸ், மன் கத்தல முஆஹிதன், இப்படி ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கை செய்து அங்கு முஸ்லிம்கள் வாழக்கூடிய நாட்டில் வந்து குடியிருக்கக்கூடிய ஒரு காபிர் முஆஹிதை யார் கொலை செய்கிறாரோ, லம் யரிஹ் ராயிஹத்தல் ஜன்னா, சுவர்க்கத்தின் வாடையை கூட அவர் நுகர மாட்டார். இவ்வளவு தெளிவாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மன் கத்தல ரஜுலன் மின் அஹ்லி திம்மா, திம்மியாக வாழக்கூடிய, திம்மின்னா யாரு? ஜிஸ்யா கொடுத்து வாழக்கூடிய காபிரை யாராவது கொலை செய்தால் லம் யஜித் ரீஹல் ஜன்னா, அவரும் சுவர்க்கத்து வாடையை நுகர மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று ஹர்பி அல்லாத, ஹர்பின்டா விரோதி, விரோதி அல்லாத காபிர்கள், மற்ற மூன்று கேட்டகரியிலும் இருக்கக்கூடிய காபிர்களை பொறுத்தவரையில் வியாபாரங்கள், கொடுக்கல் வாங்கல்கள் போன்ற எந்த ஒரு விஷயத்திலும் அவர்களை ஏமாற்றக்கூடாது. அவர்களுக்குரிய அமானிதங்கள் சரியான முறையிலே பேணப்பட வேண்டும். ஏழாவதாக, இவர்களுக்கு எந்த விதமான கெடுதல்களும் செய்யக்கூடாது. எந்த விதமான கெடுதல்களும் செய்யக்கூடாது. எட்டாவதாக, யாராவது நம்முடைய அண்டை வீட்டாராக வந்துட்டாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு அண்டை வீட்டாருக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்க வேண்டும். ஏழாவதாக, இவர்களுக்கு எந்த விதமான கெடுதல்களும் செய்யக்கூடாது. எந்த விதமான கெடுதல்களும் செய்யக்கூடாது. எட்டாவதாக, யாராவது நம்முடைய அண்டை வீட்டாராக வந்துட்டாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு அண்டை வீட்டாருக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்க வேண்டும். இந்த மூன்று கேட்டகரியிலும் இருக்கக்கூடிய ஹர்பி அல்லாத காபிர்கள் நம்முடைய பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுக்கிற எல்லா உரிமைகளையும் கொடுக்க வேண்டும். நம்முடைய வீட்டில் சமைத்தால் அவர்களுக்கும் சேர்த்து சமைக்க வேண்டும். நம்முடைய வீட்டில் ஒரு ஸ்பெஷல் என்றால் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். நம்முடைய வீட்டிலிருந்து அவர்களுக்கு எந்த தொல்லையும் போய்விடக்கூடாது என்ற அமைப்பில் அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, காபிர்கள் சலாம் சொன்னால் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். காபிர்கள் நமக்கு சலாம் சொன்னால் நாம் அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த பதில் சொல்லுகிற முறையை பொறுத்தவரையில் அவர்கள் சொல்லுகிற சலாம் மயக்கமான சலாமாக இருந்தால், யூதர்கள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னது போன்று அஸ்ஸாம் அலைக்கும், அஸ்ஸாம் அஸ்ஸலாம அஸ்ஸாம் அலைக்கும் என்று சொன்னா, அஸ்ஸாம் என்ற அர்த்தம் நாசம், அழிவு. இப்படி சொன்னால் எப்படி பதில் சொல்ல வேண்டும்? வ அலைக்கும் என்று மட்டும். அப்படி இல்லாம தெளிவாகவே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னாங்க என்றால் வ அலைக்கும் அஸ்ஸலாம் என்று அவர்களுக்கு நம்ம பதில் சொல்லலாம். அதே நேரத்தில் அவர்களுக்கு நாம் சலாம் சொல்லலாமா என்று கேட்டால், யூதர்களை யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும், அதாவது வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு நீங்கள் சலாத்தை கொண்டு ஆரம்பிக்காதீர்கள் என்று ஹதீஸ் வருகிறது. யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நீங்கள் சலாமை கொண்டு ஆரம்பிக்காத, அப்ப அவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லாதீர்கள் என்று வருகிறது. இந்த ஹதீஸை விளக்குகிற எல்லா அறிஞர்களும் ஹதீஸ்களை விரிவுரையாளர்களும் காபிர்களுக்கு நாம் சலாம் சொல்லக்கூடாது என்று சொல்கிறார்கள். அவர்கள் சலாம் சொன்னால் பதில் சொல்லலாம்.
கலிமா சொல்லிட்டு அதை முழுமையா பின்பற்ற முடியாம என்னென்ன மனநிலையில இருக்கிற சில சகோதரர்களுக்கு சலாம் சொல்லலாம்.
மூணு நாற்பதுக்கு முடிக்க சொல்கிறேன்.
நம்ம
மூணு நாற்பது.
எப்படி?
கலிமா சொன் சொல்லிட்டாங்க, ஆனா அவங்களுக்கு முழுமையா கடை பிடிக்க முடியல. அவங்க வீட்டுல தொல்லைகள் வெளிப்படுத்தல அவங்க. ஆனா நமக்கு தெரியும் அவங்க கடை கலிமா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு எத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். இருந்தாலுமே அவங்க முழுமையா அதுல நமக்கு ஷக் இருக்கு அவங்கள்ட்ட, இவங்க முழுசா இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்களா இல்லையான்னு. இப்ப அவங்க அந்த மாதிரி நிலையில உள்ளவங்களுக்கு நம்ம சலாம் சொல்லலாம்.
ஆமா, அது உங்களுக்கு தெரியும் தானே அவங்க இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்ட்டு.
கலிமா சொன்னது தெரியும், ஆனா பிராக்டிஸ் பண்றது
ஆ ப்ராக்டிஸ் பண்றதுக்குரிய சூழலை உருவாக்கணும் நீங்க இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு
ஆனா நம்ம சொல்லலாம்.
சொல்லலாம் அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். அடுத்தது காஃபிர்களை பொறுத்தவரையில அவங்கள செல்லமா, இப்போ காலேஜில் படிக்கும்போது சில நேரம் ஃப்ரெண்ட்ஸுகளை நீங்கள் ஏதாவது அவனோட பேரை வச்சு அவனுக்கு ஒரு குன்னியா இருக்கும் செல்ல பெயர், அந்த செல்ல பெயரை கொண்டு அழைக்கலாம், ஜோக் அடிக்கலாம். அவர்களோடு என்ன வரக்கூடாது, உள்ளத்துல மஹப்பத் வரக்கூடாது. மற்றபடி அவர்களோடு நம்ம நடந்து கொள்ளலாம். அவனோட குடும்ப விஷயங்கள், அவனோட பிஸ்னஸ் விஷயம், இதெல்லாம் விசாரிக்கிறது எந்த வகையிலையும் தப்பு கிடையாது. அதே போல அவங்களுக்கு குழந்தை கிடைச்சா விஷ் பண்ணலாம். அதுபோல சும்மா அவங்கள welcome, இப்படியாக welcome பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் தான் சொல்லக்கூடாது தவிர welcome பண்ணுவது போன்ற விஷயங்கள் பிரச்சனை இல்லை. அதே போல அவர்கள் மரணித்தால், அவர்களை யாராவது ஒருவர் மரணித்தால் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றதிலேயும் தப்பில்லை. ஸ்பெஷலாக ஆறுதல் சொல்வதனால் ஏதாவது மார்க்க ரீதியான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். ஒரு முஸ்லீமுடைய, உண்மையான முஸ்லீமுடைய அடிமனதில் என்ன இருக்கும் என்றால், ஒரு நான் முஸ்லீமோட பழகும் போது இவன் இஸ்லாத்துக்கு வந்துவிடக் கூடாதா என்கிற ஒரு ஆதங்கத்தை வைத்து தான் அவன் பழக வேண்டும். அந்த அடிப்படையில் அவங்க பக்க மரணித்திருக்கிறாங்க என்றால் நம்மளோட வேலை செய்கிறவர் அல்லது நம்முடைய ஏரியாவில் உள்ள ஒருவர் மரணித்த அவர் அந்த மையத்துக்கு நம்ம போய் ஆறுதல் சொல்வதில் தப்பில்லை. அதே போன்று அவர்களுக்காக வேண்டி துவா செய்வது நமக்கு கூடாது. காபிர்களுக்கு எதை கொண்டு மட்டும் துவா செய்யலாம், ஹிதாயத்தை கொண்டு மாத்திரம் துவா செய்யலாம். அவர்களுக்கு மன்னிப்பு கொடு அல்லது அவர்களுக்கு அன்பு அருள் புரிய அன்பு காட்டு என்றெல்லாம் துவா செய்ய முடியாது. ஆ உலக விஷயம்டா இல்லை, அதுவும் கேட்க முடியாது. அவங்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்ல நோயாளியை விசாரிக்கலாம், ஆ ஓதி ஊதலாம். அது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஸ்பெஷலாக நமக்கு அனுமதிச்சது. அது இல்லாமல் முஷ்ரிக்களுக்காக இஸ்திக்பார் செய்ய கேட்ட நேரத்தில் அதுலேயும் ஸ்பெஷலாக அவங்களோட தாய்க்கு அல்லாஹு தாலா அனுமதி கொடுக்கல. இப்ராஹிம் அலி இஸ்லாத்துக்கு அல்லாஹு தாலா தடுத்துட்டான், நூஹ் அலி இஸ்லாம் உங்களுக்கு அல்லாஹ் தடுத்து விட்டான். எனவே அதை நம்ம பொதுவான ஒரு விதியாக எடுக்கக்கூடாது.
விஷ் பண்ணலாமா சார்?
என்ன விஷ்?
இல்ல, இப்போ இன்டர்வியூ போறாங்க.
ஓ, அது சொன்னேனே, இப்போ அவங்களுடைய நல்ல அவங்களுக்கு ஒரு தொழில் கிடைக்க விஷ் ஆல் the best ஏதோ ஒன்றை சொல்லி அனுப்புறது தப்பில்லை. அவர்களுடைய மார்க்க விஷயத்தில் நம்ம விஷ் பண்ணக்கூடாது. கிறிஸ்மஸ் அன்றைக்கு ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று நம்ம விஷ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இல்லை கேட்க முடியாது.
நம்ம வீட்டுல இருந்து சாப்பாடு கேட்டா கொடுக்கலாம் சொல்லி சொன்னீங்க.
எப்படி
நம்ம வீட்டுல எதுவும் ஸ்பெஷலா செய்யும் போது கொடுக்கலாம் சொல்லி சொன்னீங்க. அதே மாதிரி அவங்க செய்யும் போது நம்ம கொடுக்கலாம் இல்லையா?
இதை முடிஞ்சதை புற கேளுங்க. அதில் வந்துச்சுன்னா அல்ஹம்துலில்லாஹ், வரலன்னா கேளுங்களேன். நான் அந்த டைமை கவர் பண்ணி நான் சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன். நீங்கள் உங்களுடைய கேள்விகளில் உள்ள விஷயங்கள் இதில் வரல என்றால் கேளுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, அவர்களை நம்ம தொழிலுக்கு நம்முடைய கடையிலேயோ நம்முடைய தொழில் பேட்டையிலேயோ தொழிலுக்கு அமர்த்தலாம். அதில் வந்து என்ன இருக்கக்கூடாது என்றால் அந்த நம்முடைய பர்சனல் விஷயங்கள், நம்முடைய மத விஷயங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட ஒப்படைக்க கூடாது. அதே போல காபிர்களுக்கு தேவைப்பட்டால் சதக்கா செய்யலாம். தேவைப்பட்டால் காபிர்களுக்கு நம்ம சதக்கா செய்யலாம். அவர்களுடைய நோயாளிகளுக்கு நம்ம போய் ஹெல்ப் பண்ணலாம். சில நேரங்களில் பிளட் தேவைண்டா பிளட் கொடுக்கலாம். இதெல்லாம் பொதுவாக வரக்கூடியது. ஒரு உயிரை காப்பாற்றினால் நம்மளோட நோக்கமெல்லாம் முழுக்க என்ன இருக்க வேண்டும்? தீன், இந்த மார்க்கம் அவர்களுடைய இடங்களுக்கு உள்ளங்களுக்கு போய் சேர வேண்டும் என்பது. அதே போன்று அவர்களில் இருக்கிற இப்போ காபிர்களாக இருக்கிறார்கள், ஆனால் நமக்கு ரிலேஷன்ஸ், நம்முடைய ரிலேட்டிவ்ஸாக இருக்கிற அவர்களுக்கு நம்ம உறவை பேண வேண்டும், பேணலாம். அதே போன்று அவர்களுக்கு அன்பளிப்புகளை பரிமாறிக்கொள்ளலாம். நான் முஸ்லீம்ஸாக இருக்கிற நம்மளோட ரிலேஷன்ஸாக இருக்கிறாங்க. இப்போ நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், என் குடும்பமே காபிர்களாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நான் அன்பளிப்புகளை கொடுக்கலாம். அதே போன்று நான் அவர்களுக்கு அவர்களை போய் அடிக்கடி விசிட் பண்ணலாம். ஆனால் என்னுடைய உள்ளத்தில் அவர்கள் மீது மஹப்பத் இருக்கக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் குஃப்ரிலும் ஷிர்கிலும் இருக்கும் வரைக்கும் அல்லாஹ்வுக்கு எதிரானவர்கள் அவர்கள். எனவே அந்த மஹப்பத் வராமல் இதெல்லாத்தையும் ஒரு வகையான ஆர்டிபிஷியலாக செய்து கொண்டு போவதற்கு மார்க்கத்திலே நமக்கு அனுமதி இருக்கிறது.
அடுத்ததாக அவர்களுக்கு நம்ம அன்பளிப்புகள் கொடுக்கலாம். நான் முஸ்லிம்ஸுக்கு அன்பளிப்புகள் கொடுக்கலாம். சில இப்போ நீங்கள் ஆஃபீஸில் வேலை செய்றீங்க, அல்லது உங்களோட காலேஜில் ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறான், அவனுக்கு நீங்கள் ஒரு டைரியை கொடுக்குறீங்க, அல்லது ஒரு வாட்ச் வாங்கி கொடுக்குறீங்க. இப்படி கொடுக்க விரும்பினால் எந்த தடையும் இல்லை. அதே போல அவர்கள் நம்மை விருந்துக்கு அழைத்தால் அவர்களுடைய வீடுகளுக்கு நம்ம விருந்துக்கு போகலாம். ஆனால் அங்கே எதை கவனிக்க வேண்டும் என்றால் நம்முடைய மார்க்கத்தை விட்டு கொடுக்காமல் பார்க்கணும். அவங்க கோழி என்று சொன்னால் நான் அறுக்கிறேன் என்று சொல்ல வேண்டும், அல்லது நம்ம விசாரித்துக் கொள்ள வேண்டும். அங்கே போனால் அவர்களுடைய பாத்திரங்களில் நம்ம சாப்பிட்றதுக்கு எந்த தடையும் கிடையாது. அதே போல அவர்களுக்கு ஏதாவது உபகாரங்கள் செய்ய விரும்பினால் செய்யலாம். இப்படி மார்க்கம் தடை செய்யாத விஷயங்களை அவர்களோடு நம்ம நடந்து நல்ல முறையில் நடந்து கொள்ளலாம். சூரத்துல் மும்தஹினா எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா தெளிவாக ரத்தின சுருக்கமாக சொல்லிட்டான். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீனி வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும். உங்களோடு சண்டை செய்யாமல், உங்களை மார்க்கத்திலிருந்து மார்க்கத்தை விட்டு உங்களை தடுக்காமல், உங்களுடைய வீடுகளை விட்டு உங்களை வெளியேற்றாமல் இருக்கிறார்களே, உங்களோடு சண்டைக்கு வராமல் உங்களுடைய வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாமல் இருக்கிற இந்த காபிர்களுடைய விஷயத்தில் அந்த பர்ரூஹும், அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்வதையும், வதுக்ஸிது இலைஹிம், அவர்களுடைய விஷயத்தில் நீதியாக நடந்து கொள்வதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடுக்கவில்லை. அவர்களோடு பொதுவாக மனித நேயத்தின் அடிப்படையில் நல்ல முறையில் நடப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் தெளிவாக சொல்லுகிறான். அதே போன்று அவர்கள் நம்முடைய கெஸ்டாக நம்முடைய வீட்டுக்கு வந்தால் அவர்களை நம்ம கண்ணியப்படுத்துவது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நம்மகிட்ட கெஸ்டாக வந்துட்டாங்க என்றால் அவர்களை நம்ம கண்ணியப்படுத்தி அனுப்ப வேண்டும். அதே போன்று முஸ்லீம்கள் காபிர்களிடமும் போய் கெஸ்டாக தங்கலாம். அவர்களுடைய வீட்டில் போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸுகள் கூப்பிடுறாங்கன்னா அவங்களோட வீட்டில் போய் நம்ம விருந்து சாப்பிடுவதில் தப்பில்லை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்கள்ட்ட விருந்து சாப்பிட்டிருக்கிறார்கள். அதே போன்று சில ஃபங்க்ஷன்களுக்கு அவங்க கூப்பிட்டாங்கன்றால் அவர்களுடைய ஸ்பெஷல் பர்த்டே அல்லது அவர்களுடைய ஏதாவது இப்போ அவர்கள்ட்ட மத ரீதியாக உள்ளதுக்கு விருந்து ஏற்பாடு செய்வார்கள். அப்படியான விருந்துகளுக்கு நம்ம போனால் அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணுவதாக கருதப்படும். அப்படி இல்லை சும்மா போகிறோம். இப்போ நம்ம சென்னையிலிருந்து போகிறோம், நமக்கு திருச்சியில் ஃப்ரெண்ட் ஒன்று இருக்கு, வீட்டுக்கு வான்னு சொன்னால் நீங்கள் அவர் வீட்டுக்கு போகலாம், அது ஒரு விஷயம். ஆனால் அவர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றை ஏற்பாடு செய்து அந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடும் போது நீங்கள் போனால் அந்த மார்க்க ரீதியான ஃபங்க்ஷனை நீங்கள் அங்கீகரித்தவர்களாக கருதப்படுவீர்கள். அதே போன்று உலக விவகாரங்களில் அவர்களோடு சேர்ந்து வேலை செய்வதில் எந்த தடையும் நமக்கு இல்லை. அதே போன்று முஸ்லிம்கள் காபிர்ல, குறிப்பாக வேதம் கொடுக்கப்பட்ட பெண்களை, காபிர்களில் வேதம் கொடுக்கப்பட்ட பெண்களை, அப்ப யூதர்கள் கிறிஸ்தவ பெண்களை முஸ்லிம்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். அது கண்டிஷன் என்னென்றால் அந்த பெண்கள் பத்தினிகளாக இருக்க வேண்டும். அதாவது விபச்சாரத்தில் ஈடுபடக்கூடிய பெண்கள் என்றால் அவர்களையும் திருமணம் செய்ய முடியாது. ஆனால் முஸ்லிமான பெண்களை அவர்கள் திருமணம் செய்ய முடியாது. முஸ்லிம்கள் காபிர்களில் உள்ள கிறிஸ்டியன்ஸ் யூதர்களை திருமணம் முடிக்கலாம், ஆனால் அவர்கள் நம்முடைய பெண்களை திருமணம் முடிக்க முடியாது. அதே போல முஸ்லிம்களுக்கு எதிராக வரக்கூடிய எதிர்ப்புகளின் போது அந்த எதிர்ப்புகளை சமாளிப்பதற்காக காபிர்களிடத்தில் உதவி தேடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்களுக்கு எதிராக வரக்கூடிய எதிர்ப்புகளை முறியடிப்பதற்காக காபிர்களிடம் உதவி தேடுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நான் முஸ்லிம் டாக்டரிடம் மருத்துவத்திற்காக செல்வதும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் நம்பகமானவர் என்று அறியப்பட்டார். இல்லைண்டா ஏதாவது பண்ணிவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. காபிர்களில் முஅல்லஃபத்துல் குலூபாக இருக்கிறவர்கள், முஅல்லஃபத்துல் குலூப் என்றால் என்ன? இஸ்லாத்தை கொஞ்சம் நேசிச்சு கொண்டிருக்கிற காபிர்கள், நமக்கு தெரியுது இவங்க இஸ்லாத்தை நேசிக்கிறாங்க. அப்படியான காபிர்களுக்கு ஜக்காத் கொடுக்கலாம். அதே போன்று காபிர்களோடு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வைத்துக் கொள்ளலாம். காபிர்களுடன் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் வைக்கலாம். அதே போன்று காபிர்களிடமிருந்து வரக்கூடிய அன்பளிப்புகளை ஏற்றுக்கொள்ளலாம். காபிர்களிடம் தொழில் செய்யலாம். இவ்வாறான விஷயங்கள் காபிர்களுடைய விஷயத்தில் நமக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது என்ற இந்த செய்தியோடு ஷேக் அவர்கள் தன்னுடைய இந்த தஸ்ஹீலுல் அகீதா அல் இஸ்லாமியா என்ற தன்னுடைய நூலை நிறைவு செய்கிறார்கள்.